ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செய்து வந்தாராம். ராஜாவுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் இருந்தார்களாம். ராஜாவுக்கு அதிக வயதாக மூப்பு வந்ததாம். ராஜா தன் பையன்களின் ஒருவருக்கு முடிசூட்டி ராஜாவாக்கலாம் என முடிவெடுத்தாராம். ஆனால் அவருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் என்பதால் எந்த மகனுக்கு முடிசூட்டுவது என தெரியாமல் திகைத்தாராம். நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கும் நல்ல குணமுள்ள மகனை ராஜாவாக்க வேண்டும் என நினைத்தாராம் ராஜா. அதனால் ஒரு யோசனை செய்தாராம். அதன்படி ஒரு மகனை அழைத்த ராஜா, மகனே, இன்று இரவு நம் நாட்டில் நகர்வலம் சென்று வா என கூறினாராம். அந்த மகனும் சரி அப்பா என சொல்லி இரவு நகர்வலம் புறப்பட்டானாம். அடுத்த நாள் காலை நகர்வலம் சென்ற மகனை அழைத்து, நேற்று நகர்வலம் சென்றாயே, பயணம் எவ்வாறு இருந்தது, உன் அனுபவங்களை கூறு என்றாராம். மகனும், அப்பா, நகர்வலம் செல்வது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நகர்வலத்தின் போது நம் நாட்டு மக்களை சந்தித்தேன். மக்கள் மிகவும் நல்லவர்களாகவும் பாசமானவர்களாகவும் இருக்கிறார்கள். என்னை அவர்கள் வீட்டிற்குள் அழைத்து சாப்பாடு கொடுத்தார்கள். அந்த உணவு மிகவும் சுவையாக இருந்தது. இரவு நிறைய நல்லவர்களை சந்தித்து பேசியதில் நேரம் போனதே தெரியவில்லை. மக்கள் கள்ளம் கபடம் இல்லாதவர்களாகவும் சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாகவும் இருக்கிறார்கள் என்றானாம். ராஜா அடுத்த மகனை அழைத்து, மகனே, இன்று இரவு நம் நாட்டில் நகர்வலம் சென்று வா என்று கூறினாராம். அதற்கு மகன், இன்று நான் இரவு முழுவதும் நண்பர்களுடன் விளையாடலாம் என நினைத்தேன் என்றானாம். அதற்கு ராஜா, மகனே, இன்று இரவு நீ கண்டிப்பாக நம் நாட்டில் நகர்வலம் செல்ல வேண்டும் என்று கூற, சரி என சலிப்புடன் சொல்லிச் சென்றானாம் மகன். அடுத்த நாள் காலை நகர்வலம் சென்று வந்த மகனை அழைத்த ராஜா, நேற்று நகர்வலம் சென்றாயே, பயணம் எவ்வாறு இருந்தது, உன் அனுபவங்களை கூறு என்றாராம். இப்போது மகன், அப்பா, நகர்வலம் சென்றது எனக்கு மிகவும் தொல்லையாக இருந்தது என்றானாம். ராஜா, ஏன் அவ்வாறு சொல்கிறாய் என கேட்க, மகன், அப்பா, நேற்று நானும் என் நண்பர்களும் குதிரையில் ஏறி நகர்வலம் சென்றோம். அங்கே மக்கள் கும்பலாக என்னை சுற்றி கொண்டார்கள். அவர்களின் அழுக்கு படிந்த உடையும் வேர்வை வாடையும் எனக்கு மயக்கத்தை வரவழைத்தது.
என் வீட்டிற்கு வாருங்கள், என் வீட்டிற்கு வாருங்கள் என கத்தி கூப்பிட்டார்கள். அவர்களின் இரைச்சல் என் காதுகளுக்கு வேதனையை தந்தது. வீட்டிற்குள் அழைத்துச் சென்று எனக்கு ஒவ்வாத உணவுகளை கொடுத்தார்கள். அது எனக்கு வாந்தியையும் மயக்கத்தையும் உண்டாக்கியது. மக்கள் அனைவரும் என்னை தொட்டு தொட்டு பார்த்தது அருவருப்பாக இருந்தது. மக்கள் என்னிடமிருந்து எதையாவது பிடுங்கிக் கொள்ளவே நினைத்தார்கள். அவர்கள் நல்லவர்களாக இல்லை, நயவஞ்சகமாக பேசினார்கள் என்றானாம். அன்று முழுவதும் யோசித்த அரசர் முதல் நாள் நகர்வலம் சென்ற மகனுக்கு அரசனாக முடிசூட்ட முடிவெடுத்தாராம். இதை ராணியிடம் தெரிவித்த போது ராணி ஏன் அவ்வாறு முடிவெடுத்தீர்கள் என கேட்க ராஜா சொன்னாராம், பட்டத்து அரசியே, முதல் நாள் நகர்வலம் சென்ற மகன் அவன் ஒருவனாக நகர்வலம் சென்று மக்களின் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டான். அவன் நல்லவனாக இருந்ததால் அவன் சந்தித்த மக்களின் செயல்கள் நல்லதாகவே தெரிந்தது அவனுக்கு. மேலும் அவன் மக்களோடு ஒன்றி அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து நல்லாட்சி புரிவான் என்ற நம்பிக்கை எனக்கு வந்தது. ஆனால் இரண்டாவது நாள் நகர்வலம் சென்ற மகன் நகர்வலம் செல்வதையே வேண்டா வெறுப்பாகத்தான் மேற்கொண்டான். மேலும் அவன் நண்பர்களுடன் சுற்றுப்பயணத்திற்கு செல்வது போல் சென்றது எனக்கு பிடிக்கவில்லை. அவன் மக்களின் ஒவ்வொரு செயலையும் குறை கூறினான். மேலும் அவர்களோடு இருப்பதை அருவருப்பாக நினைக்கிறான். இவன் மக்களுக்கு நல்லாட்சி செய்வான் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால்தான் முதல் நாள் நகர்வலம் சென்ற மகனுக்கு முடிசூட்ட முடிவெடுத்தேன் என்றாராம் மன்னர். அதன்படியே நல்ல நாள் குறித்து முதல் நாள் நகர்வலம் சென்ற மகனுக்கு மன்னனாக முடிசூட்டினாராம் மன்னர். அந்த மகனும் மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில நல்லவர்களாக இருந்தா நம்மளை சுற்றியுள்ளவர்களின் நல்ல செயல்கள் நம் கண்களுக்கு தெரியும். நாம நல்லவர்களாக வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில அனைவரின் அன்பையும் பெற முடியுங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.